கிறிஸ்துவ அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லவர், இயற்கைக்கு மேலான அற்புதத்தை செய்து நம்மை காப்பாற்றுகிறவர். அல்லேலூயா. யோசுவா இருபத்தி நான்கு பதினேழில் பிதாக்களையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்து வந்த எல்லா வழிகளிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. அன்புக்குரியவர்களே, மூன்று முக்கியமான தேவனுடைய ஆச்சரியமான விசேஷங்களை யோசுவா அங்கு சொல்லுகிறார். ஒன்று, அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவர். ஆம், எகிப்து என்ற இருளிலிருந்து அவர் ஜனங்களை விடுவித்துக் கொண்டு வந்தார். உங்கள் வாழ்க்கையிலும் இருக்கிற இருள் என்ற எகிப்திலிருந்து உங்களை விடுவித்து வெளியே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது அவர் சொல்கிறார், நம்முடைய கண்களுக்கு முன்பதாக பெரிய அடையாளங்களை செய்தார். அல்லேலூயா. எதிரிகள் பிரமிக்கத்தக்க பெரிய அடையாளங்களை செய்து தமது ஜனங்கள் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களையும் கர்த்தர் அடையாளத்தின் அற்புதத்தின் சின்னங்களாக நிறுத்துவார். ஆமென். மூன்றாவது, நாம் நடந்த நாம் கடந்த எல்லா வழியிலும் ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினார். சத்துரு எத்தனையோ முறை சதிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் தமது பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் சத்துருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்காம காப்பாற்றினார். உங்களையும் சத்துருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்காம அவர் உங்களை காப்பாற்றுவார். கலங்காதிருங்கள். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இப்பொழுதும் பெரிய அடையாளங்களை செய்கிறவரே, கடந்து வந்த வழிகளில் காப்பாற்றுகிறவரே, எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருள்களும் துக்கங்களும் போராட்டங்களும் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மறைகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் ஆமென்.